ஏ அமெரிக்காவில் அமெரிக்காவில் பள்ளிக்கூடம் போகாத ஆங்கிலம் பேசுவான் பிரிட்டன்ல பிரிச்சக்காரன் இங்கிலீஷ்ல பிச்சை எடுப்பான் அது அறிவு சொல்லி இல்லையா ஒரு குழப்பிக்காத அது அது வந்து எப்படி அது வந்து தமிழ் இங்க பாரு இங்க பாரு உன் தாய்மொழி தாய்மொழியை இங்க பாரு தாய்மொழியில் கற்றவன் உலகத்தில் பதக்கிறான் தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான் எல்லா நாடும் மேடின் ஜெர்மன் மேடின் ஜப்பான் மேடின் ஹாங்காங் மேடின் சைனா மேடின் சிங்கப்பூர் மேடின் ஏன் நாடு மேக்கிங் வை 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 மொழி உன் தாய்மொழி கல்வி தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக இருக்கலாம் போட்டு குழப்பிக்காத ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்ஸுக்கு போனோம் போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியாக போனோமா நம்ம உறவினர் முழுக்க ஆணவத்தில் போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டாங்க இந்தி படிச்சுக்கல ஆணவத்துக்கு போனோமா ஓட்டு குழப்பிக்காத ஊடகத்தில் தவறு ஒன்னு தெரிஞ்சுக்க ஒன்னு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் தப்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் தப்போம் எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு தேசியத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான்